எல்லா கவர்மெண்ட்லேயும் வந்து ஒரு பேர் வச்சுருவாங்க. டிவி கொடுத்தா கலைஞர் டிவி, அம்மா உணவகம். இப்போ வந்து நீங்கள் மேடம் என்ன சொன்னீங்க, ரஜினி சாருக்குன்னு ஒரு நேம் வைக்கணும், மரம். ரஜினி சார் நேமில் வந்து மரம் வருமா?
நீங்கள் எல்லாம் தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க இப்போ நினைக்கிறேன்.
இல்லை இல்லை மேடம், என்னென்னா நீங்கள் சொன்னீங்க அவங்க பேரில் தான் வந்து வச்சு ஒரு மேம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வாழ்த்துக்கள் மேடம்.
இல்லை, தேங்க்யூப்பா.
இப்போ வந்து கவர்மெண்ட்டே வந்து நிறைய ஸ்கீம் வந்து வச்சு பண்ணின்னு இருக்காங்க. நீங்கள் தொடர்ச்சியாக அவங்க கூட சேர்ந்து ஜாயின் பண்ணி பண்ணுறீங்களா இல்லை தனியாக பண்ணுறீங்களா?
இல்லை, அவங்களோடய சேர்ந்து பண்ணுறதுல தவறே இல்லையேப்பா. கலெக்டர்ஸை காண்டாக்ட் பண்ணி, ஆஃபீஸர்ஸை காண்டாக்ட் பண்ணி நமக்கு என்ன வேணுமோ அவங்கக்கிட்ட கொண்டு போய் தெரிவிக்கணும். நம்ம அதை கொண்டு போய் சொன்னால் தானே அவங்களுக்கும் புரியும். ஸோ அந்த அவேர்னஸ் கொண்டு வரதுக்கு முதல் முயற்சியாக இருக்கும். ஆ,
108 ஆம்புலன்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக நம்பர் என்ன வச்சுருக்கீங்களா, இல்லை அது வந்து ரஜினி சார் பேரை வச்சு ஆம்புலன்ஸ் வைப்பீங்களா?
maybe in the future, maybe in the future. அதுக்கெல்லாம் வேணுங்கிற டீம்ஸ் ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கோம் இப்போது. அசிஸ்டன்ஸ்னால் என்ன, எமர்ஜென்சினா என்ன, அதெல்லாம் ஃப்யூச்சரில் எப்படி கொண்டு போகணுன்றதை ஆராய்ச்சி பண்ணுற டீம் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் இருக்காங்க இப்போது.
மேடம், பல காலமாக வந்து குழந்தைங்க வந்து வெளியே விளையாடி நல்லா ஆரோக்கியமாக வளர்றதாக தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைங்கன்றீங்க.
இல்லை இல்லை, அப்படி சொல்லலை.
இல்லை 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 மேடம், ஒரு நிமிஷம். அப்புறம் வந்து டேக் போட சொல்கிறீங்க, அவங்களுக்கு ஐடி கார்டு கொடுக்க சொல்கிறீங்க. அது எப்படி மேடம் சரிப்படும் தமிழ்நாட்டில்?
இல்லை, நீங்கள் புரிஞ்சிக்கலன்னு நினைக்கிறேன். அவங்க விளையாடுற அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொன்னேன். வெளியில் அவங்க தாராளமாக விளையாடணும், ஃபீல்டில் விளையாடணும். அப்போது பெரியவங்க பாதுகாப்புக்கு நிற்கணும், தனியாக விட்டுட்டு போகக்கூடாதுன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி நமக்கு தெரியாத ஸ்ட்ரீட்டில் இருக்கிற குழந்தைகள், அவங்க எங்கேருந்து வராங்க, எங்கே இருக்காங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, சாப்பிட்றாங்களா, அவங்களுக்கு மருத்துவ எதுவுமே யாருக்கும் தெரியாது. நம்ம ஒரு ஏரியாவை தாண்டி போகிறப்போ பிரிட்ஜுக்கு அடியில் இருப்பாங்க, இன்னொரு இடத்துல இருப்பாங்க. அதுக்கு நம்மளுக்கு அவங்களுக்கு ஒரு ஐடி கொடுத்து இந்த இடத்துல இவங்க இருக்காங்க, இவங்களுக்கு பாதுகாப்பு தேவை, உணவருந்தும் மழைக்காலமாகட்டும் எதுவாகட்டும் பாதுகாப்பு தேவைன்றது தெரியணும். It's a simple documentation.
எல்லா கவர்மெண்ட்லேயும் வந்து ஒரு பேர் வச்சுருவாங்க. டிவி கொடுத்தா கலைஞர் டிவி, அம்மா உணவகம். இப்போ வந்து நீங்கள் மேடம் என்ன சொன்னீங்க, ரஜினி சாருக்குன்னு ஒரு நேம் வைக்கணும், மரம். ரஜினி சார் நேமில் வந்து மரம் வருமா?
நீங்கள் எல்லாம் தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க இப்போ நினைக்கிறேன்.
இல்லை இல்லை மேடம், என்னென்னா நீங்கள் சொன்னீங்க அவங்க பேரில் தான் வந்து வச்சு ஒரு பேராக நண்பராக சொன்னீங்க.
இல்லை, இப்போது உங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு பிறந்த நாள் வருதுன்னா அவர் பேரில் நீங்கள் ஒரு தானம் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த தானம் பேரே அவங்க பேர் ஆகிடாது இல்லையா? நீங்கள் வீட்டில் இருக்கிறவ ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, 10 பேருக்கு சாப்பாடு போடுறீங்க, அது பர்மனெண்ட்டாக அதிலே பேர் ஆகிடுமா? அப்படி கிடையாதுங்க. அந்த ஒரு வருஷத்துக்கு உகந்த மாதிரி ஞாபகம் இருக்கிற மாதிரி சில காரியங்களை செஞ்சு அது உலகத்துக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கணுன்றதுக்காக தான் இப்போ அவங்க மகாத்மா காந்தி பேரில் அன்றைக்கி மகாத்மா காந்தி ஃபவுண்டேஷன், மகாத்மா காந்தி சேரிட்டின்னு பண்ணுறாங்க. இன்னொருத்தர் பேரில் பண்ணாங்க. என் தாத்தா பேர்லேயே பண்ணுறாங்களே. வீட்டில் இருக்கிற நம்ம பெரிய தெரிஞ்சவங்க மட்டும் இல்லை, அப்பா பேரில் தாத்தா பேரில் எல்லாம் செய்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு இதில் சொல்கிறது தானே ஒழிய அது பேர்லேயே நீங்கள் வச்சு அதையே அது எல்லா செடிக்கும் அதே பேர் வைக்கணும்லாம் நான் சொல்லவே இல்லையே உங்களை.
ஓகே மேடம், வாலண்டியர்ஸ் இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க? உங்கள் அச்சீவ்மெண்ட் எவ்வளோவா இருக்கும்?
எதுங்க?
வாலண்டியர்ஸ் இப்போ எத்தனை பேர் இருக்காங்க இப்போ உங்கள் இதில்? இன்னும் எவ்வளோ பேர் வளர்ச்சியில் இருக்கிறீங்க?
ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கும்போது 11 பசங்க இருப்பாங்க, 10 பசங்க இருப்பாங்க, அப்புறம் 100 ஆகுவாங்க, அப்புறம் 1000 ஆகுவாங்க. ஒரு ஸ்தாபனம் ஆரம்பிக்கும்போது 10 பேர் இருப்பாங்க, அப்புறம் 30 பேர் ஆவாங்க. ஒரு டாட்டா இன்ஃபோசிஸ் கூட 10 பேர் 11 பேர் கூட ஆரம்பித்த ஸ்தாபனங்கள் தான். அது வளரத்துக்கு நேரமும் காலமும் எத்தனை பேரோட கடின உழைப்பும் வேணுன்றது காலம் நிர்ணயம் செய்யும்.